முன்னிட்டு தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களும் சேர்ந்து மூன்று நாட்கள் தொடர் போராட்டம் தையட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது நேற்றைய தினம் ஆரம்பமான போராட்டம் பல செய்திகளை ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் சில விமர்சகர்களுக்கும் சொல்லி நிற்கிறது நாலு பேர் போராடுகிறார்கள் நாற்பது பேர் போராடுகின்றார்கள் என்று கொச்சைப்படுத்தியவர்களுக்கு இந்த இந்த மண்ணிலே கூட்டம் ஒரு செய்தியை சொல்ல கணக்கான மக்கள் தங்களுடைய தாயகத்துக்காக தங்களுடைய சொந்த மண்ணினுடைய விடுதலைக்காக இங்கே ஆக்கிரமிப்பாளர்களை எதிர்த்து திரண்டிருக்கிறார்கள் இந்த கூட்டம் சொல்லி நிற்கின்ற செய்தி என்னவென்றால் இந்த சட்டவிரோத தையீட்டு விகாரை இந்த மண்ணில் இருந்து அகற்றப்பட வேண்டும் இதங்களுடைய மண் ஆக்கிரமிப்பாளர்கள் சட்டவிரோத விகாரை அகற்றுகின்ற வரை நாங்கள் இந்த மண்ணிலே திரண்டு போராடிக் கொண்டிருப்போம் என்ற ஒரு செய்தியை இந்த மக்கள் அரசுக்கு சொல்லி நிற்கிறார்கள் பல நூற்று கணக்கான மக்கள் வயது வேறுபாடு என்று இளைஞர்கள் யுவதிகள் முதியவர்கள் என்று திரண்டிருக்கிறார்கள் ஏனென்றால் இந்த மண் மீது உள்ள காதலால் இது எங்களுடைய மண் இந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்படுமாக இருந்தால் இந்த போராட்டம் முடிவுக்கு வரும் அல்லது இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் தியாக தீபம் திலீபன் அவர்கள் சொன்னது போல மக்கள் புரட்சி வெடிக்கட்டும் தமிழர் தேசம் மலரட்டும் என்ற அந்த பாதையிலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக எங்களுடைய போராட்டம் தொடரும் வணக்கங்களாக்கும் இந்த மண் இந்த மண் இந்த மண் இனப்படுவல ராணுவமே இனப்படுவல ராணுவமே இனப்படுவல ராணுவமே இனப்படுவல ராணுவமே இனப்படுவல ராணுவமே சட்டவிரோத சட்டவிரோத விசவிகாலையை vigara gara vigara para